அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் முழு சுபகிரகமான குரு. நீ நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி எப்படி அமைகிறது, இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமான குரு லாபத்திலிருந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைந்திருக்கிறாருங்க. பொதுவாக முழு சுபகிரகம் விரயத்திற்குள் வரும் இந்த தருணத்தில் சுப விரயம் அதிகரிக்கும். எனவே பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவது மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த நிலையில் சஞ்சரித்தாலும் நன்மையை தவிர தீமையோ தோஷத்தையோ ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள்ல குரு மட்டும்தான் தோஷமற்றவர். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக திகழக்கூடியவர் அவர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் நுழைகிறாருங்க குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது என்று பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளன. ஏனென்றால் பொதுவாக குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுப கிரகமாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும்போது அவரால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பையும் நிறைந்து கொடுப்பாருங்க. இந்த ஆறு இடங்கள்ல அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட பரிகாரம் மூலம் அவற்றை நிவர்த்தி செய்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் குரு ஜென்மம் மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இந்த ஐந்து இடங்கள்ல அமர்ந்திருக்கும் போது ஜென்மத்தில் இருக்கும் போது மட்டும்தான் சற்று சிரமம் அதீதமாக இருக்கும். ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது ஜென்மத்தில் குரு இருக்கும் போது மட்டும்தான். இவங்களுக்கு அப்படி சில சூழ்நிலையில குரு நன்மை செய்ய இயலாத ஒரு அமைப்பில் இருக்கும் போது அது பகை கிரகமான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் வெகுவளவில் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்று உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்துல மிகவும் அபரிவிதமாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை மிகவும் வலுவாக தனது சுப பார்வையால் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள் மூலமாக பார்க்கிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு இடங்கள்ல குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. குருவிற்கு சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. குரு புதனையும் சுக்கிரனையும் தனது பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது ஒன்பது கிரகங்களில் பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். தனது பார்வையில் மற்றவர்களை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட மற்ற எவருமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதால் தான் அவர் வானியலின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ஜோதிடத்தின் தலைவன் என்றும் மிக வலுவான மனித வாழ்வுல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் குரு பெயர்ச்சியானது மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு ஆண்டுகள் அமர்ந்து சஞ்சரிப்பாருங்க. தனது ஒரு முழு சுற்றை நிறைவு செய்வதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்துகிறார். எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மிக பெரிய அளவுல சிரமமோ துன்பமோ ஏற்படாது. அதை தாண்டி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் ரிஷபராசியில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சௌகரியத்தை, ஆடம்பரத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபத்தில் அமர்வதால் செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் மன அமைதியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வாழ்க்கையில் வறுமையை விரட்டி சிறந்த வளம் பெறுவதற்கு நல்ல பல வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு களம் இறங்கியிருக்கிறார் என்றே சொல்லலாம். எனவேதான் இனி நடக்க இருப்பதை தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. அதிலும் குறிப்பாக குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்திலுமே அதீத நன்மை ஏற்படுங்க. கடகராசியில் உச்சம் பெறுகிறார். ஆனால் குரு வலுவிழந்து சஞ்சரிக்கும் போது சிரமம் ஏற்படுங்க, நீச்சம் அடைகிறது. மகர ராசியாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெற்றால் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தனுசிலும் மீனத்திலும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஆனால் தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக குரு களம் இறங்கிவிட்டார் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல நிகழ்வுகளையும் மாற்றங்களையும் திருப்பத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள்ல சஞ்சரிப்பதை விட பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் என்றே சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் அவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளிலும் அபரிவிதமான மாற்றம் ஏற்படுங்க. மற்ற கிரகநிலைகள்ல வக்ரம், அதிசாரம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதிசார பயிற்சியானது குருவிற்கு ஏற்படாத ஒன்றாகவும், அதே சமயம் வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் நிச்சயமாக குரு பகவான் என்றே சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்த குரு இப்படி வலுவாக தனது பகை கிரகமான ரிஷபராசியில் களமிறங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்பதை பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லாத குரு இந்த தருணத்தில் விரயத்தில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விரய செலவுகளை சுப விரய செலவுகளாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. சிறு சிறு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனம் மிக முக்கியமாக தேவை. எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அவை அளவோடுதான் உங்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் சிரமம் ஏற்படாது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சாதகமாக இருக்கின்றன. குரு விரயத்தில் நுழைந்தாலும் சுப விரயமாக புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெற்று மனதிற்கு நிச்சயமாக அமைதியை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்த சலுகைகள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு இதுவரை சந்தித்து வந்த தடைகள் அனைத்தும் சற்று விலகி எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் சனி மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே குரு விரயத்தில் இருந்தாலும் உத்தியோக ரீதியான பணிச்சுமை அதிகரிக்குமே தவிர உத்தியோகத்தில் எந்தவிதமான சிரமமும் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரம் சார்ந்த பணிகளில் படிப்படியாக லாபம் உயரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக வலுவாக விரயத்திற்குள் சென்றாலும் இந்த தருணத்தில் அரசாங்க அனுமதிகள், அரசாங்க சலுகைகள், மானியம், வரி சலுகை உட்பட அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மிக சிறப்பாக கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறைக்கினருக்கு கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் மாற்றம் ஏற்பட்டு புதிய ஆர்டர்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் பல்வேறு வகையில் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. நான்காம் இடமான சுகஸ்தானம், ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் கலைத்துறையில் அடியோடு விலக்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மறைமுக தொல்லைகளும் விலகுகிறது. கடன் சார்ந்த சூழ்நிலைகளும் விலகி நல்ல முன்னேற்றத்தை தைரியமாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகள்ல மிக சிறப்பான முறையில பொறுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் கையாண்டு மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைந்திருந்தாலும் கூட அதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வயல் சார்ந்த பணிகளும் கால்நடை வளர்ப்பிலும் சற்று கவனமாக அதீத கடின உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைக்க முடியாமல் சங்கிலி தொடர் போல் மாற்றி மாற்றி வைப்பதற்கான ஒரு சூழ்நிலைதான் ஏற்படுகிறது. ஆனால் பெரிய அளவிற்கு கடன் சார்ந்த தொல்லைகள்ல பாதிப்பு ஏற்படாது. அரசாங்க சலுகைகள் மனநிறைவை நிச்சயமாக ஏற்படுத்தும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள்ல சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் விரயத்தில் இருக்கக்கூடிய குருவால் சில விரயங்களை அதீதமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுனராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கி முதல் மூன்று மாதம் வரை வியாழக்கிழமை விரதம் இருந்து அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்யுங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் மிக சிறப்பாக நடைபெறும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.